ஓம் நம சிவாய நமக. ஓம் வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசத்பாரி சர்வாணி ரூபாணி விசித்திய தீரக நாமானி கிருத்வா அவிவதம் யதாஸ்தே. ஓம் நம சிவாய நமக. அதாவது மனித பிறவி எடுக்கிறதே முத்தி அடைகிறதுக்கு தான். ஆனால் அந்த மனித பிறவி எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு யாருக்குமே தெரியாது. அது தெரியாமல் எவ்வளோ தப்பு செய்கிறோம். அது தப்பு செய்கிற பாவனைகள் கர்ம வினைகள் வந்து அடைஞ்சு நம்ம கஷ்டப்படுறோம். ஆனால் அந்த கர்ம வினைகள் அடைஞ்சு முத்தி அடையணும்னா இந்த முத்தீஸ்வரர் கோயிலுக்கு அருள் புரிவார். அந்த முத்தி அடையணும்னா கர்ம வினைகள் அடையும், பாவங்கள் அழியணும். ஆனால் சாமி கும்பிட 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 கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் கஷ்டங்கள் ஏன் வருதுன்னா அந்த கர்ம வினைகள் அழியுது. அழிஞ்சாதான் முத்தி அடைய முடியும். அந்த முத்தி அடையிறதுக்கு முத்தீஸ்வரர் அருள் புரிவார். இந்த ஆலயத்தில் அருள் புரிவார். ஆனால் எப்போவுமே நம்ம செய்கிற செயலை ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்யணும். யார் மனசு துன்பப்படக்கூடாது, யாரும் கஷ்டப்படக்கூடாது, யாரோட நல்ல மனசுலேருந்து சாபம் வரக்கூடாது. அந்த சாபம் விடாது. ஏன்னா தான தர்மம் செஞ்சாலும் செய்ய விடாது, பாவம் விடாது. அதை அனுபவிச்சு தான் தீரணும். அந்த கர்மையில் அழகுன்னா இங்கே வந்து சாமி கும்பிட்டா முத்தி கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லாரும் வந்து சாமி கும்பிடுங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி.
அருள்மிகு முத்தீஸ்வரி அம்மன் உடனுறை முத்தீஸ்வர பெருமான் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி.
ஈஸ்வரர் போற்றி. இந்த திருக்கோவில் வந்து பார்த்திபனூர்லேருந்து அருப்புக்கோட்டை போகக்கூடிய வழித்தடத்தில் நெல்முடூர் என்ற கிராமத்தில் இந்த சிவாலயம் அமைந்திருக்கு. ஏற்கனவே வந்து இந்த கோவிலை பற்றின காணொலிகள்லாம் நம்ம போட்டிருக்கோம். இந்த கோவிலுடைய மகிமை என்ன அப்படின்னா, சுவாமிக்கு ரெண்டு திருநாமம், அதாவது முத்தீஸ்வரர், முக்தீஸ்வரர். அதாவது முத்தோட தன்மை, அந்த முத்துன்றனா அழகு அப்படின்னு அர்த்தம். இங்கே வந்து முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு உருவ திருமேனியில் நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. அதனால சுவாமிக்கு வந்து அழகு வடிவத்தில் வட்ட ஆவுடையில் ருத்ரபாகம் பார்த்தீங்கன்னா ஒரு முத்தை கவுத்தி வச்ச மாதிரி தான் அந்த ருத்ரபாகமே இருக்கும். அப்படி அழகு திருமேனியாக இருக்கிறதுனால சுவாமிக்கு வந்து முத்தீஸ்வரர் அப்படின்ற ஒரு திருநாமமும், அதாவது ஒரு மனிதனுக்கு சந்திர ரோகம், அதாவது சயரோகம், உடம்புல வந்து பிணி இருந்தது அப்படின்னா முக்தியை நோக்கி அந்த அந்த சரீரம் வந்து பயணிக்காது. அந்த சரீரம் வந்து பார்த்திங்கன்னா தீர்க்கமான தேசசான ஒரு சரீரத்தை கொடுக்கக்கூடிய அம்பிகையாக முக்தீஸ்வரி அம்பிகையும் சுவாமி வந்து முக்தீஸ்வரராக இங்கே நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. முக்தீஸ்வரி அம்பிகா சமேத முக்தீஸ்வரர் சிவாலயம் திருக்கோவில். இந்த ஸ்தலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருமேனிநாதர், அதாவது இந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த மண்ணுக்கு பேர் முத்திபுரம் அப்படின்றது ஆதி காலத்தில் பேர். சிவபெருமானுடைய 5 முகங்களில் ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சத்யோஜாதம் அப்படின்ற ஒரு திசையில பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா திருமேனிநாதர், திருச்சுழியல்ல திருமேனிநாதர் சன்னதி இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக விருப்பாட்சிநாதர் அப்படின்ற ஒரு சன்னதி இருக்கு. இறுதியாக இங்கே முக்தீஸ்வரர் திருநாமத்தில் சிவபெருமான் இங்கே காட்சி கொடுக்குறாரு. இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா, அஷ்டத்துக்கு பாலகர்கள் மூலமாக 8 திக்குலேருந்து நம்மளுக்கு வந்து அஷ்டமா சித்தின்னு தரக்கூடிய ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா திருமேனிநாதர் சன்னதி. அதனால தான் அங்கே வந்து இன்னும் வந்து சுவாமி அம்பாளை பார்க்க போகும் பொழுது பெண் ரூபத்தில் வந்து விநாயகர் வந்து ஒரு தூணில் நீங்கள் பார்க்கலாம். அந்த ஞானம் வந்து பூமியில் வந்து கவ்வை கடல் மூலமாக புகுந்த இடம்தான் அந்த திருமேனிநாதர். அந்த அஷ்டமா சித்தி கிடைத்த பின்பு அது மேல் நோக்கி பயணப்படக்கூடிய ஒரு தன்மையில் விருப்பாட்சிநாதர், நாகவல்லி அம்பிகா சமேத விருப்பாட்சிநாதர் திருத்தலம் அமைந்திருக்கு. இன்றைக்கும் அந்த கோவிலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா துர்கை அம்மன் நளின கோலத்தோடு இருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆயுதமும் இல்லாமல் நளின கோணத்தோட துர்கை அம்மன் இருப்பாங்க. அந்த அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட அம்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்ப்பமாக சொல்லுவாங்க. அந்த சர்ப்பம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குண்டலினி சக்தி தான் சர்ப்பம் சொல்லுவாங்க. அது ராகுவோடைய அடையாளம். அது மேல் நோக்கி பயணப்படக்கூடிய ஒரு தன்மையில் அந்த ஆனந்த நிலையில மேல் நோக்கி பயணக்கூடிய அம்சமாக சொல்லக்கூடிய ஸ்தலம் வந்து விருப்பாட்சிநாதர் சிவாலயம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஞா சக்கரத்துக்கு உண்டான ஸ்தலம். அதாவது ஒரு ஒரு உருவ திருமேனியில முக்திக்கு உண்டான தன்மை தரக்கூடியவர் தான் அந்த முக்தீஸ்வரர். இந்த ஆக்ஞா சக்கரத்தின் மூலமாக சிவனை காணக்கூடிய ஒரு அம்சத்துலையும் இந்த மூன்று சிவாலயங்களும் நம்மளுக்கு ஒவ்வொரு தன்மையாக நம்மளுக்கு உணர்த்துது. சுவாமியும் அம்பாலும் கிழக்கு முகமாக இங்கே இருக்கிறாங்க. அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா 8 வயசு குழந்தை எப்படி இருப்பாங்களோ அதே தன்மையில தான் இங்கே அம்பாள் இருக்கிறாங்க. சுவாமி வந்து சோழ தேசத்தில் இருக்கக்கூடிய அந்த வட்ட ஆவுடையாக அந்த ருத்ரபாகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முத்தோட தன்மையாக இங்கே அழகு திருமேனியாக காட்சி கொடுக்குறாரு. இந்த சிவலிங்கம் இந்த சுற்று வட்டார பகுதியில் ஒரு 100 கிலோமீட்டர் எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு திருமேனி எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. மூர்த்தி சிறியது அப்படின்னா கீர்த்தி ரொம்ப பெருசு, உலகளவது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தன்மையில இங்கே சுவாமி இருக்கிறார்.
அக்காலத்தில் பாண்டியர்கள் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காகவும் உடல் நலம் பெருகுவதற்காகவும் முத்துவை அதிகமாக அணிகலனாக பயன்படுத்தியிருக்காங்க. நவரத்தினங்களில் முத்து சந்திர பகவானுக்கு உரியது. முற்காலத்தில் மன்னர்கள் இங்குள்ள சுவாமியை எவ்வாறெல்லாம் அழைத்தார்கள் என்ற கல்வெட்டு குறிப்புகள் இதுவரைக்கும் நம்மளுக்கு தெரிய வரல. இந்த கோவிலானது பல நூற்றாண்டுகளாக சிதலமடைந்து இப்பொழுதுதான் இங்குள்ள கிராம மக்கள் இங்குள்ள சுவாமியை வழிபட்டு வராங்க. இங்குள்ள சுவாமிக்கு முதல் முறையாக பௌர்ணமி தினத்துல தான் பூஜையானது நடைபெற்றது. தற்போது 2025 ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகமானது வெகு விமர்சையாக இந்த ஸ்தலத்தில் கொண்டாடப்பட்டது.
இந்த சுவாமிக்கு வந்து விசேஷமான அந்த பௌர்ணமி தினத்தில் விசேஷ பூஜைகள்லாம் இங்கே நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு உண்டான ஸ்தலம். அந்த சந்திரனுடைய காரகத்துவம் தான் நெல். நெல்மடூர் அப்படின்றது இந்த சுவாமியை வச்சு தான் இந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நெல் வந்து அதிகமான விளைச்சல் இருந்திருக்கு. அப்படியே அந்த சோடை இல்லாமல் முத்து முத்தாக வந்து அந்த நெல் இருக்குமா, அதோட தன்மையை தான் இந்த சுவாமியோடைய அனுகிரகத்தினால தான் இங்கே நெல்மடூர் அப்படின்ற ஒரு ஊரே அமைய பெற்றது. இந்த கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னா முக்தி நாடி வர்றது ரொம்ப விசேஷமான ஒரு இது. இங்கே நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஊரில் இருக்கக்கூடிய அடியார்கள் வந்து இங்கே வந்து சித்த நிலை அடையணும் அப்படின்றதுக்காக யோகத்தன்மையாக இங்கே வந்து அமர்ந்து சில நாள் தியானம் பண்ணிட்டுலாம் போகிறாங்க. நிறைய அடியார்கள் வந்து இப்போ நிறைய அந்த ஸ்தலத்தை கண்டெடுத்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய நாட்கள் புதன், வெள்ளி, திங்கட்கிழமை. அதே நேரத்தில் பௌர்ணமி தினத்தில் வருவது ரொம்ப சிறப்பு. சந்திரனுக்குரிய ஸ்தலம், சயரோகம் போகக்கூடிய முக்தீஸ்வரர் பெருமான்.
இந்த சிவன் ஆலயம் வந்து ஐயா சொன்னது மாதிரி நம்ம பூமிநாத சாமி கோயில், விருப்பாச்சிநாதர், அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா பிடார்சரில் கைலாசநாதர்ன்ற அந்த திருமேனிநாதரும் இருக்காங்க. இது நம்ம மேலப்பெருங்கரையில் சுயம்புவாக அருள் புரிகின்ற அட்டாள சொக்கநாதருடைய 8 ஆணைகள் தாங்கி நிற்கக்கூடிய கோயில் சுயம்புலிங்கம் அட்டாள சொக்கநாதர் அங்கையர்கன்னியம்மன். அவங்களுடைய அந்த 8 கஜத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆலயமும் இந்த முத்தீஸ்வரர். எப்படி என்றால் பட்டீஸ்வரன், பார்த்திபனூர் மீனாட்சி சொக்கநாதர், நெல்முடியூர் முத்தீஸ்வரி அம்மனுடன் உரைகின்ற முத்தீஸ்வர பெருமான். அதே போல் நமது வைகை வடகரையில் வந்து ஒரு பெருமாள் இருக்காங்க, அவங்களுடைய திருநாமம் தெரியல. அது மாதிரி கமுதக்குடியில் மீனாட்சி சொக்கநாதராக இந்த அட்டாள சொக்கநாதருடைய ஆலயத்தை சுற்றி இந்த 8 ஆலயங்களும் அமைஞ்சிருக்குது. இந்த 8 ஆலயத்தை தரிசனம் பண்ணும்போது அந்த அட்டாள சொக்கநாதர் தரிசனம் செய்த பாக்கியமும் நம்மளுக்கு சிறப்பாக கிடைக்கும். அனைவரும் வந்து இறையருள் பெற வேண்டுகிறோம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பிராமணர்கள் வந்து குடியிருந்திருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ஊராக இருந்திருக்கு. இந்த ஸ்தலத்தில் இருந்து கோட்டைமேடு அப்படின்ற ஒரு ஊருக்கு சுரங்கப்பாதையாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி செவி வழியை சொல்லி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க இந்த பகுதியில். அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே ராகு வந்து கருமை நிறத்துக்கு உரிய கிரகம், அது வந்து சாயா கிரகம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஸ்தலத்தில் கருநாகம் கிடையாது, வெள்ளை நாகம் இந்த சன்னதியை வந்து இன்னும் காவாந்து பண்ணிகிட்டு இருக்கு. அது இந்த ஊர் மக்கள்லையும் சில பேர் வந்து நம்ம கேட்கும் போகும்பொழுது அவங்க சொல்லியிருக்காங்க, வெள்ளை நாகம் வந்து காவாந்து பண்ணிட்டு இருக்கு. வெள்ளை நிறம் வந்து சந்திரனுக்கு உகந்த நிறம், வெண்மையான நிறம். இங்கே சர்ப்பமே வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை நிறத்தில் இந்த சன்னதியை வந்து இன்னும் சுவாமி வந்து காவாந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான சிவஸ்தலம். எப்பவுமே சோழ தேசத்தில் ஒரு ஸ்தலம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நிகராக பாண்டிய தேசத்துலேயும் ஒரு ஸ்தலம் உண்டு. அப்படிப்பட்ட ஸ்தலங்களில் சந்திரனுக்குரிய சயரோகத்தை போக்கக்கூடிய, ராகுவால் பீடிக்கப்பட்ட மீண்டும் வந்து புத்துயிர் தரக்கூடிய ஒரு ஸ்தலம்தான் இந்த நெல்மடூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய முக்தீஸ்வரர் பெருமான். இங்கே சுவாமியும் அம்பாலும் எல்லா பேருமே வந்து பார்த்திங்கன்னா சிறிய அளவில் தான் வந்து விக்கிரகங்கள் இருக்குது. இந்த கோயில் வந்து எழுமணும் அப்படின்றது இங்கே ஊர் மக்களுடைய அடியார்களுடைய ஒரு தீராத ஒரு வேண்டுகோளாகவும் இருக்குது. இந்த ஸ்தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பைரவரும் முருகப்பெருமானும் நேருக்கு நேராக பார்த்தபடி ஒரு உக்கிரமான ஒரு தோற்றத்தில் காட்சி கொடுக்குறாங்க. இந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் வந்துட்டாலே இந்த சரௌண்டிங்கில் ஒரு 100 கிலோமீட்டருக்கு இப்படிப்பட்ட ஸ்தலத்தை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.
நீங்கள் சோழ தேசத்தில் போய் எவ்வளோ பெரிய பெரிய சிவலிங்கத்தை பார்த்தாலும் சரி, இங்கே ருத்ரபாகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முத்தோட தன்மையில் இங்கே அமைப்பெற்றிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான சிவஸ்தலம். இங்கே முருகப்பெருமான் வந்து முத்துக்குமரேசனாக இங்கே இருக்கிறார். அதே நேரத்தில் பைரவர். இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரகங்கள் ரொம்ப சிறுசு. அப்படி விக்கிரகங்கள் சிறியதாக இருந்தாலே சக்தி ரொம்ப அளப்பரிய ஒரு சக்தியாக இருக்கும். சுவாமி வந்து எலும்பதற்கு உண்டான வேலை செய்கிறாரு. அது எந்த சிவனடியார்கள் எந்த அடியார் பெருமக்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு சிவாலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். போலையா.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
முக்தீஸ்வரி அம்மை உடனமர் எம்பிரானார் முக்தீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலரடிகள். வான்முகில் வளாது பெய்க, வலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.